ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த சந்திப்பின் அனுபவத்திற்கான விதி. அன்பு சொரூபமான குழந்தைகளே, ஞான சகிதமான அன்பு எதுவோ அதுவே யதார்த்தமான அன்பாகும். உங்கள் அனைவருடைய அன்பு பாப்தாதாவையும் கூட இழுத்து வந்துவிட்டது. அனைத்து குழந்தைகளுடைய உள்ளத்திலும் ஒரு ஆசை தென்பட்டு கொண்டிருக்கிறது. அது எது? சில குழந்தைகள் தாங்கள் எங்களுக்கும் கூட தனது அவ்யக்த வதனத்தின் அனுபவத்தை செய்வீங்கள் என்ற செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. அனைத்து குழந்தைகளினுடைய இந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. அனைவரும் செய்தியை பெற்று வருபவர், அதாவது சந்தேஷி ஆகி விடுவோமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இல்லை, அவ்யக்த வதனத்தினுடைய அனுபவமும் குழந்தைகள் செய்வீங்க. ஆனால் தெய்வீக புத்தியினுடைய ஆதாரத்தில் இப்பொழுது என்ன அலௌகிக அனுபவம் செய்ய முடியுதோ அது திவ்ய திருஷ்டி மூலம் செய்வதை காட்டிலும் மிகுந்த லாபகரமானது, அலௌகிகமானது, மேலும் விசித்திரமானது. ஆகையினால எந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவ்யக்த வதனத்தில் சந்திப்பு செய்யணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அவங்க செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? அமிர்த வேளையில் நினைவில் அமருங்க. மேலும் இப்பொழுது நான் அவ்யக்த பாப்தாதாவுடன் சந்திப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிற இந்த சங்கல்பம் செய்யுங்க. இது மட்டும்தான் வழி. எப்படி சாக்காரத்தில் சந்திப்பதற்கான சமயம் தெரிந்து இருந்த போதும் தூக்கம் வரலை. மேலும் சமயத்துக்கு முன்பே புத்தி மூலம் இந்த அனுபவத்தில் இருந்தீங்க. அதே மாதிரி இப்பொழுதும் கூட அவ்யக்த சந்திப்பின் அனுபவத்தை பிராப்தியாக அடைய விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கான எளிதான வழி என்ன அப்படின்னா அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து உரையாடல் செய்யுங்கள். அப்பொழுது உண்மையாகவே தந்தையுடன் உரையாடி கொண்டிருப்பதாக அனுபவம் செய்வீங்க. மேலும் இந்த உரையாடலில் செய்தியை பெற்று வர்றவங்க எப்படி சில காட்சிகளை காண்கிறாங்களோ அதே மாதிரி மிக ஆழமான இனிய ரகசியத்தை புத்தியோகத்தினால் அனுபவம் செய்வீங்க. ஆனால் ஒரு விஷயம் இதை அனுபவம் செய்வதற்கு அவசியமானதாக இருக்குது. அது என்ன தெரியுமா? முழு நாளும் அவ்யக்த ஸ்திதியில் மற்றும் உள்நோக்கு முகஸ்திதியில் யார் நிலைத்திருப்பார்களோ அவர்களை அமிர்த வேளையிலும் கூட அவ்யக்த ஸ்திதியில நிலைத்திருக்க முடியும்.
அவங்களே அமிர்த வேளையில் இந்த அனுபவம் செய்ய முடியும். ஆகையினால ஒருவேளை அன்பு இருக்குது, மேலும் சந்திக்கும் ஆசை இருக்குது அப்படின்னா இந்த வழி மிக எளியது. செய்யக்கூடியவங்க செய்ய முடியும். மேலும் சந்திப்பினுடைய விசித்திரமான அனுபவத்தை பிராப்தியாக அடைய முடியும். வதனத்தில் இருக்கும்போது சில குழந்தைகளுடைய உள்ளங்களினுடைய ஒளி வந்தடைந்து கொண்டிருந்தது. சிவபாபா மிகவும் கடுமையானவர் அப்படின்னு நீங்கள் எண்ணுவீங்க. ஆனால் என்ன நடக்குதோ அதில் ரகசியம் மற்றும் நன்மை இருக்குது. ஆகையினால என்ன ஒளி வந்தடையுதோ அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறேன். பாப்தாதா நிர்மோகியாக இருக்கிறாரா என்ன? குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் நிர்மோகியாக இருக்கிறீர்களா? நிர்மோகி ஆகிவிட்டீர்களா? பாப்தாதா நிர்மோகியாகவும் குழந்தைகளுக்குள் தூய்மையான மோகமும் இருக்குது அப்படின்னா சந்திப்பு எப்படி இருக்கும்? பாப்தாதாவுக்குள்ள தூய மோகம் இருக்குதா? சாக்கார பாபாவுக்கு குழந்தைகள் மீது தூய அன்பு இருந்தது. சிவபாபாவுக்கு இல்லையா? பாப்தாதாவுக்கு இருக்குதா? எப்படி எங்களுக்கு இருக்குதோ அப்படி இல்லை. தூய்மையான மோகம் குழந்தைகளை விட அதிகமாக இருக்குது. ஆனால் பாப்தாதா மற்றும் குழந்தைகளுக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்குது. அவர் தூய மோகத்தில் வந்த போதிலும் கூட நிர்மோகியாகவும் இருக்கிறார். மேலும் குழந்தைகள் சுத்த மோகத்தில் வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் சொரூபமாகறாங்க. ஒன்று அன்பானவராக ஆகிறாங்க அல்லது விடுபட்டவராக ஆகிறாங்க. ஆனால் பாப்தாதா விடுபட்டவராகவும் அதே சமயம் அன்பானவராகவும் ஆகிறாங்க. இந்த வித்தியாசம் என்ன இருக்குதோ அதை அழித்து விட்டீர்கள் என்றால் என்ன ஆவீங்க? உள்நோக்கு முகம் உடையவர், அவ்யக்தம் அலௌகிக நிலை உடையவங்க ஆவீங்க. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் லௌகீக தன்மையும் கலந்துருது. ஆனால் எப்பொழுது இந்த வித்தியாசத்தை அழித்திடுறீங்களோ அப்பொழுது முற்றிலுமாக அலௌகீக மற்றும் உள்நோக்கு முகமுடையவராக அவ்யக்த பரிஸ்தாவாக தென்படுவீங்க. இந்த சாக்கார வதனத்தில் இருக்கும் பொழுதும் கூட பரிஸ்தா ஆகிடுவீங்க. பிறகு நீங்கள் தாங்கள் வதனத்துக்கு சென்று பரிஸ்தாவாக ஏன் ஆனீங்க, இங்கே ஆகியிருக்கலாமே அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் இல்லை, எது குழந்தைகளுடைய காரியமோ அதை குழந்தைகளே செய்யணும். எது தந்தையினுடைய காரியமோ அதை தந்தை தான் செய்கிறாங்க. குழந்தைகள் இப்பொழுது படிப்பினுடைய அடையாளத்தை காட்டணும். ஆசிரியருக்கு படிப்பினுடைய ஆதாரத்தை காண்பிக்க வேண்டாமா? ஆசிரியர் கல்வியை கற்பிக்க வேண்டியதாக இருக்குது. மாணவன் அந்த படிப்பினுடைய நிரூபணத்தை காண்பிக்க வேண்டியதாக இருக்குது. ஷோகேஸில் சக்திகள் பாண்டவர்கள் வர வேண்டும். பாப்தாதாவோ மறைமுகமாக இருக்கிறாங்க.
தற்பொழுது அனைவருடைய உள்ளத்திலும் இப்பொழுது அதிவிரைவில் நாடகத்தினுடைய காட்சியை நடந்து முடிந்துடணும் அப்படிங்கிற அந்த சங்கல்பம் இருக்கு. ஆனால் விரைவாக நடக்குமா, முடியுமா, நடக்குமா அல்லது நடக்க முடியாதா? விதி என்ன உருவாகி இருக்குதோ உருவான அது உருவாகியே இருக்கும். ஆனால் உருவான விதியில் புலப்படுவது என்ன அப்படின்னா, ஒருவேளை கல்பத்துக்கு முன்பு போல சங்கல்பம் வருது அப்படின்னா சங்கல்பத்தின் கூடவே முன்பும் கட்டாயமாக முயற்சி தீவிரமாக செஞ்சிருப்பீங்க. அதனாலேயே நாடகத்தினுடைய காட்சியை விரைவாக முடிச்சிட்டு அவ்யக்த வதனவாசியாக ஆகணும் அப்படின்னு இந்த சங்கல்பமும் வருது. ஆகித்தான் தீரணும். ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்குள்ள அவ்யக்த வதனத்தை கூட வியக்தத்தில் இழுத்து கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு அவ்யக்த வதனத்தினுடைய படத்தை வியக்த வதனத்தில் உருவாக்க முடியும் அளவுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் அதிகமாக இருக்குது. எப்படி இந்த சாக்கார உலகத்தில் மிகப்பெரிய அலுவலகமான தொலைபேசி மற்றும் தந்தி அலுவலகம் இருக்குதோ அதே மாதிரி மிக சுத்தமான எண்ணங்களின் தந்திகள் வதனத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்பொழுது என்ன செய்யணும்? சில குழந்தைகளுக்கு பொதுநலத்தை பற்றிய சில கேள்விகளும் இருக்குது, அவையும் வந்து சேருது. சில குழந்தைகள் சாக்காரமானவர் மூலமாக சுட்சம வதனம் என்பது இல்லை என்பது சொல்லப்பட்டது. அவ்வாறாயின் பாபா எங்கு சென்றார்? எங்கிருந்து சந்திப்பதற்காக வர்றார்? எங்கே இந்த செய்தியை அனுப்புகிறாங்க? ஏன் போக வைக்கிறீங்க அப்படின்னு குழம்புறாங்க. இதனுடைய ரகசியமும் இருக்குது. ஏன் சொல்லப்பட்டுச்சு? இதற்கான மூல காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்திருப்பீங்க, அவ்வப்பொழுது சிறு குழந்தைகள் ஏதாவது பொருளுக்கு பின்னாலேயே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருள் நல்லதாக இருந்தாலும் கூட எல்லை கடந்து அந்த பொருளுக்கு பின்னால் செல்லும் பொழுது குழந்தைகளிடத்துல என்ன செய்யப்படுது? அந்த பொருளை அவர்களுடைய கண்களிலிருந்து மறைத்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய அதிகமான ஈடுபாடு என்ன ஏற்பட்டு இருக்குதோ அது கொஞ்சம் சரியாகணும் என்பதற்காகவே சொல்லப்படுது. இந்த விதமாக நிகழ்காலத்தில் சில குழந்தைகள் இந்த விஷயங்களில் கொஞ்சம் மாட்டி இருந்தாங்க. அவர்களை விடுவிப்பதற்காக இந்த சூட்சும வதனமே இல்லை அப்படின்னு சாக்காரத்தில் சொன்னாங்க. இதுவும் கூட இந்த விஷயத்திலிருந்து குழந்தைகளுடைய புத்தியை விடுவிப்பதற்காக சொல்லப்பட்டு இருந்துச்சு. ஆனால் ஒருவேளை குழந்தைகளிடம் பொருள் மறைக்கப்படுது அப்படின்னா அந்த பொருள் அழிந்துடுது, இல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மாட்டிக்கொண்டிருந்த அந்த பொருளிலிருந்து, அதாவது ஸ்திதியை விடுவிப்பதற்கான ஒரு யுக்தி தான் இது. ஆக இதுவும் யுக்தியாக இருந்தது. ஒருவேளை சூட்சும வதனம் இல்லை அப்படின்னா போகு எங்கே வைக்கிறீங்க? இந்த பழக்க வழக்கம் ஏன் நிலையாக வைக்கப்பட்டிருக்குது?
ஏதாவது அப்படிப்பட்ட காரியம் நடக்குது அப்படின்னா தானும் கூட ஏன் செய்தி கேட்டு அனுப்புனீங்க? ஆக சூட்சமவதனம் இல்லை என்பது கிடையாது. சூட்சம வதனம் இருக்குது. ஆனால் சூட்சம வதனத்திற்கு வந்து செல்வதற்கு பதிலாக தானே சூட்சம வதனவாசி ஆகணும். இதுவே குழந்தைகளிடத்தில் பாப்தாதாவினுடைய ஆசை. வருவதும் செல்வதும் அதிகமாக இருக்கக்கூடாது. இது யதார்த்தமானது. வருமானம் எதில் இருக்குது? தந்தை குழந்தைகளுடைய வருமானத்தை பார்க்கிறார். மேலும் வருமானத்துக்கு தகுதியானவராக ஆக்குறார். ஆகையினால இந்த அனைத்து ரகசியங்களையும் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் சொன்னாங்க? மேலும் இப்பொழுது என்ன இருக்குது அப்படிங்கிறது இப்பொழுது புரிந்ததா? சூட்சம வதனத்தினுடைய அவ்யக்த அனுபவத்தை அனுபவம் செய்யுங்க. சூட்சம ஸ்திதியை அனுபவம் செய்யுங்க. வந்து செல்வதற்கான ஆசை அல்ப காலத்திற்கானது. அல்ப காலத்திற்கு பதிலாக சதா தன்னை சூட்சும வதனவாசியாக ஏன் ஆக்குவது கிடையாது? மேலும் சூட்சும வதனவாசி ஆவதனாலேயே மிக அதிசயமான அனுபவம் செய்வீங்க. இந்த அனுபவத்திற்கும் மற்றும் செய்தியை பெற்று வருபவருடைய அனுபவத்திற்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தானே வர்ணனை செய்வீங்க. அது வருமானம் இல்லை, இது வருமானமாகும். இது வருமானமாகவும் இருக்கிறது மற்றும் அனுபவமாகவும் இருக்கிறது. ஆக ஒரே நேரத்தில் இரு பிராப்திகள் கிடைக்குது. இது நல்லதா அல்லது ஒன்றை மட்டுமே விரும்புகிறீங்களா? சில குழந்தைகளுடைய மனதில் என்னவென்று தெரியல, அனைவரையும் உடன் அழைத்து செல்வோம் அப்படின்னு பாப்தாதா கூறினாங்க. இப்பொழுது அவரோ சென்று விட்டார் அப்படிங்கிற இந்த கேள்வியும் இருக்குது. ஆனால் அவர் சென்று விட்டாரா? ஊர்வலமின்றி குழந்தைகள் இன்றி முக்திதாமம் செல்ல முடியாது. ஊர்வலமின்றி தனியாக செல்ல முடியுமா? ஊர்வலம் தயாராக இருக்குதா? ஊர்வலத்தினுடைய செல்வோம் என்றுதான் இதுவரை கேட்டிருக்கீங்க. ஊர்வலம் அலங்காரம் ஆகி கொண்டிருக்கும் பொழுது தனித்து எவ்வாறு செல்வோம்? இப்பொழுது சூட்சும வதனத்தில்தான் அவ்யக்த ரூபத்தின் மூலம் ஸ்தாபன காரியம் நடைபெற்று கொண்டே இருக்கும். எதுவரை ஸ்தாபன காரியம் நிறைவடையவில்லையோ அதுவரை காரியம் வெற்றி பெறாமல் வீடு திரும்ப மாட்டோம். இணைந்தே செல்வோம். மேலும் சென்ற பிறகு என்ன செய்வோம் தெரியுமா? என்ன செய்வோம்? இணைந்தே செல்வோம், மேலும் இணைந்தே இருப்போம். பிறகு இணைந்தே சிருஷ்டிக்கு வருவோம். குழந்தைகளாகிய உங்களுடைய பாடலானது ஒருபொழுதும் கரம் மற்றும் துணையை விடமாட்டோம் என்பதாகும். ஆக குழந்தைகளுடைய உறுதிமொழியாகவும் இருக்குது, தந்தையினுடைய உறுதிமொழியாகவும் இருக்குது. தந்தை தனது உறுதிமொழியிலிருந்து மாற முடியாது. வேறு ஏதும் கேள்வி உள்ளதா? இல்லை எனினும் ஒவ்வொரு சமயத்துக்கு ஏற்ப அனைத்தும் தெளிவாகிவிடும். சிலருடைய மனதில் தெரியவில்லையே, பிறவி ஏற்படுமா அல்லது என்ன ஆகும் என்பதும் இருக்கிறது இல்லையா?
ஜென்மம் ஏற்படுமா? எப்படி உங்களுடைய மம்மானுடைய ஜென்மம் ஏற்பட்டு இருக்குது, அப்படி ஏற்படுமா? குழந்தைகளுடைய உங்களுடைய விவேகம் என்ன சொல்லுது? நாடகத்தினுடைய விதியை காண முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் காண முடியுமா? நாங்கள் திரிகால தரிசி தந்தையினுடைய குழந்தைகள் என்று நீங்கள் அனைவருக்கும் சொல்றீங்க. அவ்வாறாயின் வரவிருக்கும் காலத்தை அறிந்திருக்கிறீங்களா? உங்கள் மனதினுடைய விவேகத்தின் அனுசாரமாக என்ன ஏற்படணும்? அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து ஆம் அல்லது இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அப்போ பதில் வெளிப்படும். இவ்விதமாக பாப்தாதா இரண்டு நான்கு நபர்களிடம் கேட்டாங்க. பெரும்பாலும் அனைவருக்கும் இருக்காது என்பதே எண்ணமாக இருந்தது. இன்றே பதிலை விரும்புகிறீங்களா அல்லது பிற்காலத்திலா? கலக்கம் ஏற்படவில்லை தானே? சிறு குழந்தைகள் குளத்தில் கல்லெறிந்து அதனுடைய அலைகளில் விளையாடுறாங்க. இந்த ஒரு விளையாட்டு விளையாடப்படுது. ஆக இதுவும் ஒரு விளையாட்டு. தந்தை உங்கள் அனைவருடைய சிந்தனை கடல்ல கேள்விகள் அப்படிங்கிற அந்த கல்லை எறிந்து உங்களுடைய புத்திங்கிற கடல்ல அலைகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார். அந்த அலைகளுடைய விளையாட்டை பாப்தாதா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தற்பொழுது உங்கள் அனைவருடன் இணைந்தே அவ்யக்த ரூபத்திலிருந்து ஸ்தாபனை காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. எதுவரை ஸ்தாபனையினுடைய பாகம் இருக்குதோ அதுவரை அவ்யக்த ரூபத்தில் உங்கள் அனைவருடன் இணைந்தே இருப்பாங்க. புரிந்து கொண்டீர்களா? வதனத்தில் மம்மாவையும் தோற்றுவித்தார். என்ன உரையாடல் நடந்ததென தெரியுமா? எப்படி சாக்கார ரூபத்தில் சாக்கார வதனத்தில் மம்மா சொல்வாங்க, பாபா தாங்கள் அமர்ந்திருங்க, நாங்கள் அனைத்து காரியங்களையும் செய்திடுவோம். இவ்விதமே வதனத்திலும் கூட இதையே சொன்னாங்க. ஸ்தாபன காரியம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் அனைவரும் செய்வோம். தாங்கள் குழந்தைகளுடன் குழந்தைகளை மகிழ்வித்து கொண்டே இருங்க. இவ்வாறே சாக்காரத்தில் சொன்னாங்க. இந்த உரையாடலை வதனத்திலும் நடந்தது. உங்கள் அனைவருடைய மனதில் நமது மம்மா எங்கு சென்றார்கள் என்பது இருக்கும். இந்த ரகசியத்தை தெளிவுபடுத்துவதற்கான வேலை இது அல்ல. அவர்கள் எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சில காலத்திற்கு பின் சொல்வோம். ஸ்தாபனை காரியத்திலும் உதவியாளராக இருக்கிறாங்க, ஆனால் வேறு பெயர் ரூபத்தில் இருக்கிறாங்க. நல்லது, இப்பொழுது நேரமாகிவிட்டது. இன்று வதனத்தில் தொலைவிலிருந்து அதிகாலையிலிருந்தே நறுமணம் வந்து கொண்டு இருந்தது. எப்படி அன்போடு பொருட்களை சமைத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து கொண்டு இருந்தார். தாதிஜியிடம், நீங்கள் பார்த்தீங்களா? சமையலறையில் வலம் வந்தீங்களா? பொருட்களுடைய நறுமணம் அல்ல, அன்பினுடைய நறுமணம் வந்து கொண்டிருந்தது. இந்த அன்பு தான் அவிநாசி ஆக்குகிறது. அழிவற்ற அன்பு இருக்குது இல்லையா?
ஒவ்வொருவருடைய நினைவும் வந்து சேருது. அதற்கான பதிலை பெறுவதற்காக அவஸ்தா, அதாவது மனோநிலை வேண்டும். பதில் உடனடியாக கிடைக்கிறது. எப்படி சாக்காரத்தில் குழந்தைகள் பாபா அப்படின்னு சொன்னவுடன் குழந்தைகளுக்கு பதில் கிடைத்தது. இப்பொழுதும் பதில் உடனடியாக கிடைக்குது. ஆனால் இடையில வியக்த உணர்வை விட வேண்டியதாக இருக்கும். அப்பொழுது அந்த பதிலை கேட்க முடியும். இப்பொழுது இன்னும் அதிகமாக நாலாபுறங்களிலும் சேவை செய்வதற்கான அனுபவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. தற்பொழுது அவ்யக்தம் ஆன காரணத்தினால மற்றும் ஒரு தகுதி அதிகரித்துடுச்சு. அது என்ன தெரியுமா? அது என்ன அப்படின்னா, முன்பு புறத்தை அறிந்தவராக இருந்தேன், இப்பொழுது அகத்தை அறிந்தவராக ஆகிட்டேன். அவ்யக்த ஸ்திதியை கொணர்வதற்கான அவசியம் இல்லை. தானாகவே ஒரு நொடியில அனைவருடைய படத்தையும் காண முடியுது. அதனால முன்பை விட மற்றும் ஒரு குணம் அதிகரித்து விட்டதாக சொல்றாங்க. அவ்யக்த ஸ்திதியில நறுமணத்தினாலேயே வயிறு நிறைந்துருது. உங்களுக்கு தெரியுமா? குழந்தைகளுக்காக ஒரு முக்கியமான படிப்பினையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது சேவை செய்துதான் ஆகணும். இந்த லட்சியம் அனைத்து குழந்தைகளுடைய புத்தியில் இருக்கு. மேலும் லட்சியத்தை நிறைவேற்றம் செய்வீங்க. ஆயினும் இந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக இடையில ஒரு முக்கியமான தடை வரும். அது என்ன தெரியுமா? முக்கியமான தடை சேவையில் தடங்கள் ஏற்படுத்துவதற்காக முக்கியமான தடை என்ன வரும்? எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானோருக்கு முன்பு வரும். அது என்ன தடை என்பதை முன்னரே சொல்லிவிடுகிறார். சேவை செய்யும் பொழுது இதை கவனத்தில் கொள்ளணும். நான் இதை செய்தேன், நான் தான் இதை செய்ய முடியும். இந்த நான் வருவதைத்தான் ஞானத்தின் அபிமானம், புத்தியின் அபிமானம், சேவையினுடைய அபிமானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரூபங்களில் வருங்காலத்தில் தடை வரும். ஆனால் முதலிலிருந்தே இந்த முக்கிய தடையை வரவிடக்கூடாது. அதற்காக நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற இந்த ஒரு வார்த்தையை சதா நினைவில் வைக்க வேண்டும். நிமித்தமாகும் பொழுதே நிராகாரி, நிர் அகங்காரி மற்றும் பணிவான உள்ளம் நிர்சங்கல்ப நிலையில் இருக்க முடியும். ஒருவேளை நான் செஞ்சேன், நான் நான் என்பது வந்தால் என்னவாகும் தெரியுமா? எவ்வாறு நிமித்தமாகுவதால் நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்சங்கல்ப ஸ்திதி ஏற்படுகிறதோ அதே மாதிரி நான் நான் என்பது வருவதால் கர்வம், தளர்வு, உற்சாகம் இன்மை வந்துவிடும். பிறகு இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும்? போக போக வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் இறந்து விடுகிறார்கள் என்பதே இறுதியில் முடிவாக ஆகிறது. அதனால் நான் நிமித்தமாக இருக்கிறேன் என்ற இந்த முக்கிய படிப்பினையை எப்பொழுதும் உடன் வைத்து கொள்ள வேண்டும். நிமித்தம் ஆவதனால் எவ்வித அகங்காரமும் உற்பத்தி ஆகாது. இல்லை அப்படின்னா ஒருவேளை நான் வந்துவிட்டால் அபிப்பிராய பேதத்தின் சக்கரத்தில் வந்து விடுவார்கள். ஆகினால இந்த வீணானவற்றின் சக்கரத்திலிருந்து தப்புவதற்காக சுயதர்சன சக்கரத்தை நினைவில் வைக்கணும். ஏன்னா எப்படி மகாரதி ஆவீங்களோ அப்படியே மாயாவும் மகாரதி ரூபத்தில் வரும்.
சாக்கார ரூபத்தில் இறுதி வரை பாபா கர்மங்களை செய்து காண்பித்தார். என்ன கர்மங்களை செய்து காண்பித்தார்? என்ன படிப்பினை கொடுத்தார்? நினைவிருக்கிறதா? அது என்ன அப்படின்னா, நேர் அகங்காரி மற்றும் பணிவான உள்ளம் உடையவராகி ஒருவருக்கொருவர் அன்போடு நடந்து கொள்வது. ஒரு மாதர்களுடைய குழுவை உருவாக்கணும். எப்படி குமாரிகளுடைய பயிற்சி வகுப்பு நடந்ததோ அதே மாதிரி மாதர்கள் யார் உதவியாளராக ஆக முடியும் அல்லது இருக்கிறார்கள் அவர்களுடைய குழுவை மதுவனத்தில் கூட்டணும். குமாரிகளின் கூடவே தாய்மார்களுடைய குழுவும் வேண்டும். குழு கூடும் சமயம் வரவேண்டியதாக இருக்கும். அன்பை பார்க்கும் பொழுது நாடகம் நினைவிற்கு வந்து விடுகிறது. நாடகம் என்பது எப்பொழுது இடையில் வருதோ அப்பொழுது அமைதியாகி விடுகிறார்கள். அன்பில் வந்துவிட்டால் என்ன நிலை ஏற்படும்? நதியாகி விடுவார்கள். ஆனால் இல்லை, நாடகம் என்ன கர்மம் நாம் செய்வோமோ அதை பிறகு அனைவரும் செய்வார்கள். அதனால் அமைதி காக்கவும். ஒருவேளை அனைவரும் உடன் இறந்திருந்தால் இறுதி கர்மாதீத்த நிலையின் அனுபவம் என்ன ஏற்பட்டதோ அது நாடகத்தின் அனுசாரம் வேறாக இருக்கும். ஆனால் நாடகத்தில் அவ்வாறே இருந்தது. அதனால் சிலரே எதிரில் இருந்தாங்க. எதிரில் இருந்த போதிலும் இல்லாதது போல் இருந்தது. அன்பானது வதனத்திலும் கூட இருக்குது, மேலும் இருக்கும். அழிவற்றதாக இருக்குது இல்லையா? ஆனால் அன்பை நாடகம் அமைதியில் கொண்டு வருது. மேலும் இந்த அமைதியே சக்தியை கொண்டு வரும் என சொல்லியிருக்கிறார். பிறகு அங்கே சாக்காரத்தில் சந்திப்பு நடக்கும். இப்பொழுது அவ்யக்த ரூபத்தில் சந்திக்கிறோம். பிறகு சாக்கார ரூபத்தில் சத்தியுகத்தில் சந்திப்போம். அந்த காட்சி நினைவு வருது இல்லையா? விளையாடுவோம், பாடசாலைக்கு வருவோம், சந்திப்போம். கண்மணிகளாகிய நீங்கள் சத்தியுகத்தின் காட்சிகளை வதனத்தில் பார்த்து கொண்டிருக்கீங்க. தந்தை என்ன பார்க்கிறாரோ அதை குழந்தைகளும் பார்த்து கொண்டிருக்கீங்க. மேலும் பார்த்து கொண்டே இருப்பீங்க. இப்பொழுது ஜுவாலாரூபம் ஆக வேண்டும். உங்களுடைய ஜுவாலா ரூபத்தின் நினைவு சின்னம் உள்ளது தெரியுமா? ஜுவாலா தேவியும் இருக்கிறார். அவர் யார்? இந்த அனைத்து சக்திகளும் ஜுவாலா ரூப தேவி ஆக வேண்டும். அப்படி ஜுவாலையை கொழுந்துவிட்டு எரிய செய்யணும். அந்த ஜுவாலையில் இந்த கலியுக உலகம் எரிந்து சாம்பலாக்கிவிடும். நல்லது. விடைபெறும் நேரம் பாப்தாதா கூறினார்கள், அனைத்து சென்டர்களிலும் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்கும் கண்மணிகளுக்கு பாபா மற்றும் தாதாவினுடைய அவ்யக்த அன்பு நினைவுகளை ஸ்வீகாரம் செய்வீர்களாக. கூடவே என்ன சமிக்சை கொடுத்திருக்கின்றாரோ அதை மிக விரைவில் வாழ்வில் கொணர்வதற்கான தீவிர முயற்சி செய்ய வேண்டும். நல்லது. Good night. அனைத்து சிவசக்திகள் மற்றும் பாண்டவர்களுக்கு தந்தையின் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.